உசிலம்பட்டியில் இருக்கும் சிவகாசி சத்திரிய குல நாடார்கள் உறவின் முறை கல்வி திருவிழா. உசிலம்பட்டி பேரவை அரங்கில் உசிலம்பட்டியில் இருக்கும் சிவகாசி சத்திரிய குல நாடார்கள் உறவின் முறை கல்வி திருவிழாவில் மாணவ மாணவிகளுக்கு உதவி தொகை வழங்கப்பட்டது. காமராஜர் 123வது பிறந்தநாள் விழாவை கல்வி திருவிழாவாக உசிலம்பட்டியில் இருக்கும் சிவகாசி சத்திரிய நாடார்கள் உறவின் முறை சார்பில் ஏழை எளிய 108 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் உறவின் முறை தலைவர் TRSG Manikkanathan தலைமையில் காரியதரிசி TPPT Bhaskaran, பொருளாளர் KVKTR துரை அரசு, உபதலைவர்கள் VAKLS Kalaiselvan, பெரீச பி. பாலசுப்ரமணியம், இணைச் செயலாளர்கள் MKP Letchumanan, TPT Chandrasekaran ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக KAP Jayaram, doctor Ravindran ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினர். நிர்வாக குழு உறுப்பினர்கள் TRSP Swami Nagarajan, L Vijayakanthan, TRMSRS Manikandan, TKMP Devadas மற்றும் உறவின்முறை நிர்வாக குழு உறுப்பினர்கள் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். ரூபாய் 3,30,000 மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. உசிலம்பட்டி பேரவை அரங்கில் காமராஜர் பிறந்த நாள் விழாவில் கல்வித் திருவிழாவாக உசிலம்பட்டியில் இருக்கும் சிவகாசி சத்திரிய குல நாடார்கள் உறவின்முறை சார்பில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது.
ப்ரோக்ராம் நடத்துற மாதிரி இருந்தது. இந்த தடவை நம்ம பிள்ளைகளே ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அதனால ஆமா, இதுக்கு என்னன்னா, நேற்று ரிஹர்சல் பார்க்கும்போது பிள்ளைகள் வந்து இப்ப இந்த ரெண்டு பிள்ளைகள் வந்து ஓப்பனிங் இது கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப நம்ம பாப்பா ஒன்று வரவேற்பு கொடுத்துச்சு. இன்னைக்கு ப்ரோக்ராம் பூராமே யாருக்குமே பெரியவங்களுக்கு வேலை இல்லை, நம்ம பிள்ளைகள் தான் வச்சுக்கிறாங்க. இதுல என்னன்னா, நம்ம பிள்ளைகள் மென்மேலும் வளர்றதுக்கு இந்த கல்வி திருவிழா நிச்சயமா உறுதுணையா இருக்குங்கிறத.
காமராஜர் பற்றி பேச கவிதை கூற வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து வைத்து படிக்க வைத்த தெய்வமே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனித மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி கண்பட்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி. நீங்காத தலைவனே, ஏற்றத்தை கண்டோம் உம்மாலையா. அதே வெறுப்பால அகிலத்தையும் அசர வைத்த அதிசயமையா நீ.
புகழ். நன்றி.
A warm welcome to everyone gathered here today. Perunthalaivar Kamarajar, affectionately known as the Kingmaker and the man of masses, was Kamarajar early life was careless.
இந்த 2025ஆம் ஆண்டு கல்வி விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து உறவுகளே,
அவர் உரைக்காக ஆவலோடு நாங்கள் காத்திருக்கிறோம். உயர்திரு KAP Jayaraman uncle அவர்களை உங்கள் உரையாற்ற வருமாறு மிக ஆவலோடும் அன்போடும் அழைக்கிறோம். பெரியவர்களின் பிரதிநிதிகள் ஆக இரு பெரியோர்கள் நம்மிடையே உரையாற்றப் போகிறார்கள். முதலாவதாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை
நாலு பேர் நல்லா தெரிஞ்சுக்க, அது ரொம்ப முக்கியமானது. நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன், நம்ம எல்லா பேரும் இங்க உறவுகள் கூடியிருக்கோம்னா இதற்கு வித்திட்ட அந்த நாலு பேரை வணங்கி இந்த பேரவையிலே எனக்கு உரையாற்ற வாய்ப்பளித்த நிர்வாகத்தினருக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை துவங்குகின்றேன்.
காமராஜர் பற்றிய கவிதை கூற உயர்ந்தவரா, திருவிளையாடலில் துணிந்தவரா, உயர்ந்த எண்ணம் கொண்டவரா, மக்கள் பசியை போக்கியவரா, பெருமையூறும்.